சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா? எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பாய் பேசிகிட்டு இருக்கேன். நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, பல்லு படலை, பார்த்தா ஒரு 2 வயசுக்கு மேலே இருக்கும். அவங்க சொன்னது தான் நான் உங்கள்ட்ட சொல்லிகிட்ருக்கேன். வண்டியில் தெளிவாக போகுது. உயரம் பார்த்தீங்கன்னா 44 இன்ச்சு வரும்னு சொல்லியிருக்காங்க. கடியில் உதையில்லை. இந்த குதிரை இருக்கிறது நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் இருக்குது. 9 சுழி சுத்தமாக இருக்காம். இதனுடைய விலை 25,000 ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள், வண்டியில் தெளிவாக போகுதுன்னு தான் சொன்னாங்க. போட்டு ஓட்டியும் காமிச்சிருக்காங்க. 9 சுழி சுத்தம், கடியில் உதையலை, ஆண் குதிரை, பல்லு படலை, இன்னும் வளரக்கூடிய வயசு இருக்காம். 25,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் இதை அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். அந்த பக்கத்தில் எங்கே யாருக்கா தேவைன்னா கேட்டு வாங்கிக்கலாம். நன்றி.